பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் ஐந்து நாட்கள் ராகுவின் பிடியில் மீனத்திலும் கடைசி இரண்டு நாள் மேஷத்திலும் வந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். ராசிநாதன் ராகுவின் பிடியில் இருக்கிறதாலையும் என்னதான் மேஷத்துக்கு வந்தாலும் சனி பார்வையில் வேற இருக்கார். அப்போது உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் சரி, இல்லை தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளும் வரும். இந்த விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னா சூப்பரான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். அற்புதங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஏழுங்கிறது உங்களுக்கு ஸ்தான பலம். அப்போ நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் ஒரு விரோதத்தன்மை இருந்தது. யார் பார்த்தாலும் உங்ககிட்ட டென்ஷனாக இருந்தாங்க, சண்டை போட்டாங்க. ஆனால் இப்போது குரு பாரு, குரு இருக்கார் அப்படின்னா ஸ்தான பலம். அப்போது எல்லோருமே யார் யாரெல்லாம் எதிரிகளாக இருந்தார்களோ அவங்கெல்லாம் இப்போது நண்பர்களாக மாறுவார்கள். இது மட்டுமா, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். டோட்டல் சமூகமே இப்போ உங்களுக்கு எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குரு கோடி நன்மைகளை தரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள்.
கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். எல்லாம் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு விரோதமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. என்னங்க நமக்காக இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி ஒற்றுமை. ஏழாம் இடத்த அதிபதி ஏழில் ஆட்சி பீடத்தில் இருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார். கணவன் மனைவி இடையே இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்துச்சு. ஆனால் இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக அந்யோன்யமாக ஈகோவை விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை, குடும்ப மேன்மை சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்குது. பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல், தொட்டதெல்லாம் துலங்குதல். அதாவது பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். தொழில் வந்து இவர் ஏனோ தானோன்னு தொழில் பண்ணால் கூட இப்போ பார்த்தா தொழில் நல்ல சூடு பிடிச்சி நல்ல லாபத்தை கொடுக்குதுங்க, நல்ல சம்பாத்தியம் கிடைக்குதுங்கன்னு சொல்லுவீங்க. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. அவருக்கும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஆகாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா அவரும் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு. ஆனாலும் கூட இந்த சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயிட போகும். என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு வேலை பார்க்குற இடத்துல இடர்பாடுகள் இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது. உங்கள் சுகம் கெடும். சுகமாக இருக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். நீங்கள் பத்தாம் இடத்தை சனி பார்க்குறதால அதிகமான ஒரு உழைப்பு தேவைப்படுகிறது. லெபோரியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதிக உழைப்பு. ஒரு எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமா, சொந்த தொழிலாக இருந்தால் கூட நீங்கள் அதிகமாக தாங்க வேலை பார்க்கணும். அப்படி தான் ஒரு நிலை இருக்கிறது. தொழிலில் வந்து இடர்பாடுகள் வரலாம். வேலை பார்க்குற இடத்துல நிர்வாகத்தில் இதை செய்ய அதை செய்ய மேலதிகாரி கெடுபிடி இருக்கும், கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒரு நிலை இருக்கும். எது இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷமாக செய்வீங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு செய்வீங்க. நல்ல பலன் கிடைக்கும், நல்லா இருக்கும், நல்ல பேர் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதானங்க முக்கியம்.
மற்றபடி இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சின்ன முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு கிடைக்கப் போகிறது. அஞ்சாம் இடத்துல ராகு, பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். உங்கள் சொத்து, பழைய சொத்துக்கு யாராவது ஆட்டையை போட நினைக்கலாம். நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி குரு பகவான் உங்களுக்கு பெரிய நன்மைகள் தரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரத்திலிருந்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. தொழிலில் ஹார்ட் ஒர்க்கு தான் பண்ணுறீங்களே ஒழிய ஒன்றும் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் நல்ல பேர் கிடைக்கும். அதுவும் உத்தியோகத்தில் நல்ல பேர், புகழ், அந்தஸ்து, சலுகைகள், ட்ரான்ஸ்ஃபர் வேணுமா ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷனுக்காக ப்ரொமோஷனு, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம். ஏன்னா பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் தானே. அப்போ இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். சந்தோஷமாகவும் இருப்பீங்க, லாபமாகவும் இருப்பீங்க. இந்த வாரம் வந்து அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. சூப்பரான வாரங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.